அண்ணா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, மகளிராக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனையை ஆய்வு செய்து அவருடைய மன நிறைவு பெறுகிற வரைக்கும் ஆட்சி செய்கிற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இதே திரு ஸ்டாலின் அவர் வந்து தேர்தல் அறிக்கையில சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்தா சொத்து வரி உயர்த்த மாட்டேன்னு சொன்னார். இது மாநகராட்சி, மாநகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தியாச்சு. ஆயிரம் ரூபாய் நீங்க வீட்டு வரி அண்ணா திமுக ஆட்சியில கட்டினீங்களா, இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடை வரி அண்ணா திமுக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் கட்டிங்களா, இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தியாச்சு. குடிநீர் வரி உயர்த்தியாச்சு. போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டார், எல்லாமே வரி போட்டார். ஆனா சொன்னது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. மின் கட்டணம் கேட்க வேண்டியதே இல்லை. மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும். மின் கட்டணத்தை கேட்க
மாணவர்கள்லாம் கடுமையான உளைச்சல் இருந்தாங்க. ஒரு வருஷம் பள்ளிக்கே போகல, கல்லூரிக்கு போகல. மாணவர்கள்லாம் ஆல் பாஸ் போட்டோம். கல்லூரி மாணவருக்கு ஆன்லைன்ல எக்ஸாம் நடத்தணும். கல்லூரி மாணவருக்கு ஆன்லைன்ல எக்ஸாம். நிறைய அரியர்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணி டிகிரி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டாங்கல்ல. கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? இப்படி எல்லாம் பொய் தானே, நம்ம உண்மை தானே பேசுறோம். அதோட அண்ணா திமுக.